அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம் திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பதினோராவது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து பதினோராவது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா முப்பது நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மா மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பன்னிரெண்டு தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். தனுசு ராசி அன்பர்களே, மாசி மாத ராசி பலன்கள், அதாவது இந்த மாசி மாதம் தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, முதல் விஷயம் ஒரு நல்ல செய்தி. நல்ல காலம் வருமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாசி மாதத்தோட நல்ல காலம் வந்தாச்சுங்க. இந்த மாசி மாதமே உங்களுக்கு ஒரு நல்ல காலம், அற்புதமான காலகட்டம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதத்தில் தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாங்க. ஸோ இது மாசி மாதம் உங்களுக்கு நல்ல காலம்தான். என்னென்ன விஷயத்தில் நல்ல காலங்கள்னு கேட்டிங்கன்னா, வீடு, வண்டி, வாகனம், பொருளாதாரம், குடும்பம், சொந்த பந்தம், இந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு காதல் அப்படின்ற ஒரு விஷயம் சக்ஸஸை கொடுக்கும். காதல் திருமணம் கைகூடுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பான முறையில் காதல் திருமணம் க கைகூடும். அதுவும் பெரியவங்களுடைய அனுமதியோடு திருமணம் நடக்கும். திருமணம் நடக்கலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிச்சயமான முறையில் நடக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் நல்ல காரியமாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி அடையும். எப்போவுமே நல்ல விஷயத்துக்கு முந்தி போகக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. இது வரைக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இனி வெற்றி மேலே வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டம் இனி அப்படின்றது இந்த மாசி மாதம் அப்படிங்கிற காலகட்டம். ஆனாலும் உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி, தனுசு ராசியினுடைய தாயார் இவங்களை பொறுத்த வரைக்கும் இருதயம், மார்பு சம்பந்தப்பட்ட இடங்களில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். குறிப்பாக கொழுப்பு கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்க்கணும், கொழுப்பை குறைக்கணும், நிறைய நடைப்பயிற்சிகளை மேற்கொள்ளணும். ஏற்கனவே உடல் ரீதியாக இருதயம், மார்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் கூடுதல் கவனம் செலுத்தணும். சொந்த வீடு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதிய வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பழைய வீடுகளை வாங்கி இடித்து கட்டக்கூடிய யோகங்கள் இருக்குது. இந்த மாசி மாதத்தில் வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய யோகங்கள் இருக்குது. வீட்டில் வாஸ்து குறைகளை சரி பண்ணக்கூடிய யோகங்கள் இருக்குது. வீடு பழுது பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் உருவாகும். பழுது பார்த்து சீர் செஞ்சு அதை நல்ல அமைப்புகளில் கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் இந்த தனுசு ராசிக்கு இந்த மாசி மாதத்தில் ஏற்படும். ஸோ இது நல்ல விஷயம். நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கணவன் மனைவிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும்.
இது வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேணாம், இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு கூட உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஸோ நீங்கள் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கை துணைகிட்ட விட்டு கொடுத்து போகணும். ஆனால் இருவருக்கு இடையில் மூன்றாவதாக ஒரு நபர் தலையிடுவாங்க. இருவருக்கு இடையில் மூன்றாவதாக ஒரு நபர் தலையிடுவாங்க. அவங்களுடைய தலையீடு உங்களுக்குள்ள பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அந்த தலையீடு, அந்த தாக்கம் அப்படிங்கிறது உங்களை பிரிக்கிற அளவுக்கு கூட இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடமில்லை. தனுசு ராசிக்காரங்களுடைய தந்தை, தந்தையினுடைய உடல்நிலை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்து பார்த்துக்கணும். வயிறு, வயிறு சார்ந்த இடங்கள், மார்பு, நெஞ்சு, நெஞ்சுக்கு கீழ்ப்பட்ட பகுதிகளில் மார்பு, நெஞ்சு, இன்னும் சொல்லப்போனால் சிறுநீரகம்னு சொல்லக்கூடிய இடம், இந்த இடங்களில் பாதிப்புகளை நிச்சயமான முறையில் ஏற்படுத்தும். மேலே சொன்ன மாதிரி தாயாருக்கு இருதயம், மார்பு சம்பந்தப்பட்ட இடங்கள்லையும், தந்தைக்கு இருதயத்துக்கு கீழே உள்ள இடங்கள்லையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உயர்வுகளை ஏற்படுத்தும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் ஏற்படுத்தும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் மந்தமான போக்கும், வேலையில் கவனமின்மையும், வேலையில் கவனச்சிதறல்களையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் தடை தாமதம் போன்ற விஷயங்களையும், தடை தாமதங்களை மட்டும் இல்லாமல் வேறு சில சிந்தனைகளை கொடுத்து கல்விக்காக இடமாற்றம், இடமாற்றம் பொதுவாக இடமாற்றம் அப்படின்ற ஒரு அமைப்பை தனுசு ராசிக்கு கொடுக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆலய பயணங்கள், ஆலய வழிபாடுகள் நிச்சயமாக தேவை. ஆலய வழிபாடுகள் நிச்சயம் தேவை. ஆலய வழிபாடுகள் என்ன விதத்தில் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வன தேவதைகள், உக்ர தெய்வங்கள் இதை வழிபாடு செய்யணும். எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்கி விளக்கு போட்டு, அதுவும் மண் விளக்கில் ஒரு மூன்று அல்லது ஐந்து வாரங்களாவது விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். இதன் மூலமாக பெரும் பெரும் பாதிப்புகள் குறையும். ஆனால் இந்த பாதிப்புகள் நடக்குது அப்படிங்கிறதுல நீங்கள் எச்சரிக்கையாகவே இருக்கணும். நிச்சயமான முறையில் தனுசு ராசிக்கு பொருளாதார பிரச்சனைகள் இல்லை. மற்ற உடல்நிலை, உடல் ஆரோக்கியம் இந்த சார்ந்த விஷயங்களில் கவனங்கள் தேவை. அதே மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இது ஏற்படும் தனுசு ராசிக்கு. இந்த மாசி மாதத்தில் இந்த பழக்க வழக்கங்கள் குடும்ப வாழ்க்கையை பிரிக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த சுக்கிரன் உச்ச வீட்டுக்கு போகிறதுனால, சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகி உச்ச வீட்டுக்கு போகிறதுனால இந்த பழக்க வழக்கம் உங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ள பெரும் பெரும் சிக்கல்களை ஏற்படுத்தியே தீரும். ஸோ இதில் எச்சரிக்கையாக இருங்க. தனுசு ராசிக்கு எச்சரிக்கை தேவை, எச்சரிக்கை தேவை.
நூற்றுக்கு அறுபது சதவீதம் மட்டுமே நல்ல பலன்களையும் நாற்பது சதவீதம் நல்ல பலன்களையும் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை ஆரோக்கியம், பொருளாதாரம் பொருளாதார மேம்பாடு நிச்சயமாக இருக்குது. படிப்பு கல்வி உயர்வு இருக்குது. வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டு பயணங்களுக்கான யோகங்கள் இருக்குது. வெளிநாடு போகிறதுலையும் பாஸ்போர்ட், விசா இந்த மாதிரியான விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படுத்தும். யூக வணிகம்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட், ஆயில் இந்த துறையில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்குது. பொருளாதார முன்னேற்றங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் ச தக்க சமயத்தில் வருமானத்தை ஈட்டிக்கணும். ரொம்ப நாள் விட்டு வைக்கக்கூடாது. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ லாபங்கள் அதிகரிக்குதோ அப்போ நீங்கள் உங்கள் ஷேரை வெளியில் எடுத்துடணும். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. நண்பர்களை பெரும்பாலும் நீங்கள் பெரும்போக்காக நம்ப வேண்டாம். நண்பர்களால் பாதிப்புகளை சந்திக்கணும் அப்படின்ற காலகட்டம் இந்த மாசி மாதத்தில் தனுசு ராசிக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் காத்துட்ருக்கு. நிச்சயமாக நான் உறுதியாக சொல்கிறேன், நண்பர்கள் ஏமாற்றுவாங்க. உறவினர்களால் ஏமாற்றம், தெரிஞ்சவங்க, வாடிக்கையாளர் இவங்க மூலம் ஒரு ஏமாற்றம் தனுசு ராசிக்கு உண்டு உண்டு. ஸோ இந்த வகையில் எச்சரிக்கையாகவும் இந்த வகையில் நல்ல பலன்களையும் அனுபவிக்க தனுசு ராசிக்கு உண்டு. ஸோ இதுதான் தனுசு ராசிக்கு உண்டான மாசி மாத பலன்கள்.